வாழ வைக்கும் தெய்வமே நன்றி ஐயா, என்னை தாங்கி தினம் நடத்தியவும் கிருபை ஐயா. அன்பானவர்களே, இந்த ராத்திரி வேளையில சமாரியா ஸ்திரீ கதை நமக்கு தெரியும். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் நம்மோட பேசி இருக்கிறார். இந்த சமாரியா ஸ்திரீ இயேசுவினால் சந்திக்கப்பட்டு வாழ்க்கை மாற்றப்பட்டது மட்டுமல்ல, ஒரு ஊரையே மாற்றினாள். அவளால் மாற்றப்பட்டவர்கள் அநேகர் ஆண்டவரை அறிந்து கொண்டார்கள். அதன் பிறகு இயேசு அங்கே தங்கி இன்னும் அநேகரை அவர் பக்கம் இழுத்தார். அவர்கள் சீஷர்களாய் மாறினார்கள். இந்த இயேசு உலக ரட்சகர், இந்த இயேசு உலக ரட்சகர். இதை நாம் செய்ய வேண்டும். ஏதாவது ஒன்றை இந்த வருடம் உமக்காய் செய்ய ஒப்பு கொடுக்கிறேன். அநேகரை உம் பக்கம் நான் கொண்டு வருவேன். கையை உயர்த்தி சொல்லுங்க, அநேகரை உங்க